என்னமோ தெரியாதனமா நான் கல்யாணம் பண்ணிட்டேன். என் பையனுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஐயா பாவங்க.
மேடம், ஒரு நல்ல பொறியியலாளரை இந்த உலகத்துக்கு உருவாக்கி தரணும்.
புள்ளைய கேட்காம நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க அவர் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு?
நான் தான் முடிவு பண்ணுவேன். குடும்ப வாழ்க்கையில இந்த கூட்டு குடும்பமும் தேவையில்லை, தனி குடும்பமும் தேவையில்லை. இந்த கூட்டு குடும்பங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மணல் பொம்மை மாதிரி. தண்ணியில போட்டோம்னா அந்த தண்ணியை அப்படியே உறிஞ்சிரும் அந்த மணல். அந்த மாதிரி இருக்கிற ஆம்பளோட உசுரை எல்லாம் உறிஞ்சிருவாங்க இந்த கூட்டு குடும்பத்துல. அதை ஒருத்தர் கைத்தட்டுறாரு, அனுபவிச்சு ருசிச்சு. இந்த களிமண் பொம்மை இருக்கு பாருங்க, அது மாதிரி இந்த தனி குடுத்தனம் இது தானும் சகதியாயி அந்த குடும்பத்தையே பாரம்பரியத்தையே சகதியாக்கி விட்டுவிடும். ஆனா சர்க்கரை பொம்மை மாதிரிதான் எங்களுடைய தனி மனித வாழ்க்கை, திருமணமற்ற வாழ்க்கை. ஏன்னா கரைஞ்சு போய் தண்ணியையும் இனிப்பாக்கி தானும் சமுதாயத்திற்காக ஒரு மெழுகுவர்த்தியாக, ஒரு ஏணியாக, ஒரு தோணியாக விளங்குகிறார்களே, அதுதான் அந்த வாழ்க்கை தான் இன்றைய சமுதாய சூழலில் பெரும்பாலானவங்க விரும்புறாங்க மேடம்.